பூ மாலை கோர்த்துருக்கேன். இங்கே பாருங்கள், பகட்சால மூர்த்தி காரைக்குடியில் ஐயனாருக்கு இன்றைக்கி கும்பாபிஷேகம். அப்புறம் பிள்ளையாரப்பாவுக்கும் கும்பாபிஷேகம். இது வந்து ஒரு மாலை கோர்த்துருக்கேன் தும்பப்பூவில் நெருக்கமாக. இது வந்து காரில் போகையில் இன்னும் கொஞ்சம் ஜாயின் பண்ணிக்குவேன் கோர்த்து. அது உதிரி பூவு. இதெல்லாம் இதெல்லாம் உதிரி பூவு. இதுதான் எங்களோட சாவி, புது வீட்டு சாவி. சாவி பார்த்தீங்களா எவ்வளோ வெயிட்டாக இருக்குது பாருங்கள், நீளமாக. கம்பேஸ்வரரே போற்றி, கம்பஹரேஸ்வரரே போற்றி. கம்பிங்கிறதுனால மாம்பழம் ஆம்ரவனேஸ்வரரே போற்றி சொல்லுங்கள். மாம்பழம்னா ஆம்ரவனேஸ்வரரே, ஆம்ரவனேஸ்வரர்னு சொல்கிறாங்க. இது வந்து சங்கு பூவு, ச அடுக்கடுக்காக இருக்குது பாருங்களேன். சங்கரண்யேஸ்வரரே போற்றி, சங்கமமேஸ்வரரே போற்றி. நம்ம எல்லாருமே நல்லா இருப்போம், நீண்ட ஆயுள், ஆரோக்கியம், சகல ஐஸ்வர்யத்தோட. அது வந்து மணி மணிகண்டரே போற்றி. நம்ம எல்லாருமே சகல ஐஸ்வர்யத்தோட பெரும் புகழோட ஏழேழு தலைமுறையும் என்றென்றும் சிரஞ்சீவியாய் சேர சோழ பாண்டியர் போல முடிசூட்டி சாந்தி சதாபிஷேகம் மகாசிவம் செஞ்சுக்கோ. கோடீஸ்வரரா குபேரரா சோமஸ்கந்த மூர்த்தியா கைலை மலையா உயர்ந்து நல்லா இருப்போம். எட்டாத உயரத்தில் சூரிய பகவான் இருந்தாலும் எட்டி புகழ் பெறுவோம். சூரிய பகவான் மாதிரி பிரகாசமாக நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கணும். அரச மரம் போல் வேறு ஊன்றி ஆழம் விழுதுகள் போல் வம்சம் தலை தோங்கணும். எல்லாரும் தீர்க்க சுமங்கலியாக நல்லா இருப்போம். இங்கே பாருங்கள், இதுதான் தும்பப்பூவு. இதை தான் நான் மாலையாக கோர்த்துருக்கேன். இன்னொரு மாலை இது இதை விட பெரிய மாலையாக நாளைக்கு பாப்பாத்தி அம்மன் கோயில் படைப்பு, எங்கள் அம்மா வீடு வயந்தம்பட்டியில். ஸோ அங்கே கொடுத்து பாப்பாத்தி அம்மனுக்கு கொடுத்துட்டு வந்திருக்கேன். நான் மெட்ராஸ் போகிறேன், அதனால் அங்கே நிச்சயதார்த்தம். சரி, வெரி குட். எல்லாருமே நல்லா இருப்போம். எல்லோரும் பூரண நலத்தோட பூரண ஆயுளோட நல்லா இருப்போம். சிவாய் நமோம். திருச்சிற்றம்பலம்.